யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன். எல்லாம் எப்படி இருப்பாங்க? மேனியிலே ஒட்டு துணி இருக்காது, கீழ் இருக்கிற உஷ்ணத்தை தாங்குவதற்கு காலில் செருப்பு இருக்காது, அவர்களுடைய மர்ம உறுப்புகளில் ஹத்னா செய்யப்பட்டிருக்காது. ஒரு மனிதன் பிறந்த பொழுது எப்படி பிறந்த மேனியாக இருந்தானோ அதே போல பிறந்த மேனியாக திறந்த மேனியாக அன்றைக்கு நிற்பான். அப்படி நின்னா என்ன ஆகணும்? பார்வைகள் எல்லாம் எங்க போகும்? உலகத்துல மூடி வச்சிருக்கிறாங்க, அப்பமே பார்வை ஏருக்கு மாறா சுத்துது. எங்கேயாவது கேப்பு கிடைக்காதா அலையுது. அனைத்தும் திறந்திருந்தால், மேனியிலே ஒட்டு துணி இல்லாமல் இருந்தால், அப்ப மனிதனுடைய சிந்தனை உணர்ச்சி எல்லாம் எப்படி இருக்கும்? ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன இது? அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டாங்களா? அசிங்கமா இருக்காதா? நபிகளார் சொல்லுகிறார்கள், அல் அம்ரு அசத்து மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅலின். அன்னைக்கு ஒவ்வொருத்த மூளையிலையும் பீடித்திருக்குமே அந்த பீதி, அதுவெல்லாம் அவனுக்கு இந்த சிந்தனையை தரும். உலகத்துல ஒருத்தன் உசுரை காப்பாத்திக்க வேண்டிய கட்டாயம் வந்தால், Tamil ல பேச்சுக்கு சொல்லுவோமே, துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓடணும்னு. மேனியிலே தீ பற்றி கொண்டது, ஆடை பற்றி எரிகிறது, உயிரை காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் தீ பற்றி எரிகிற மனிதன் என்ன செய்வான்? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆடை போனாலும் போகட்டும் என்று ஆடைகளை கலந்து விட்டு நிர்வாணியாக ஓடுவான். இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, கூட்டம் நடக்குதே, ஆட்கள் பார்ப்பாங்களே, அதெல்லாம் பிறகு உசுரை காப்பாத்திக்கிட்டு வீடு போய் சேர்ந்ததுக்கு பிறகு, துணி கிடைச்சதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இப்போ உயிரை காப்பாத்தணுமே. அப்ப எப்படிப்பட்ட பீதி உள்ளத்தை நிறைத்திருந்தால் அங்கே நிர்வாணிகளாக இருக்கிற யாரும் அவர் தன்னுடைய நிர்வாணத்தை பற்றியோ அல்லது பிறருடைய நிர்வாணத்தை பற்றியோ அவருடைய உள்ளத்திலே கடுகளவிற்கு சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் அந்த நாளின் கொடுமை எப்படி? சாதாரணமா இவ்வளவு சொல்லி இருக்கிறான், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலையே. இதெல்லாம் பொய்யா? இதெல்லாம் நடக்காதா? மறுமையில் இப்படிப்பட்ட துன்பத்தை நாம சந்திக்க மாட்டோமா? யோசித்துக் கொள்ளுங்கள்.
அப்படிப்பட்ட கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த நிமிடத்தை பயன்படுத்தி ஆகணும், வேற வழியே இல்லை. நான் வாழுகிற இந்த நிமிடம் மாத்திரம்தான் உண்மை. அடுத்த நிமிடத்திலே அடுத்த நொடியிலே உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டேனா தெரியாது. அந்த நாளின் பீதியிலிருந்து தப்பிக்க வேண்டுமா? இந்த நிமிடத்தை என்னால் இயன்றவரை என் இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிமிடமாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். நாளை மறுமையில உறவுக்காரர்களை ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்வார்களாம். இன்னைக்கு உலகத்துல சந்திக்கிறோம், பல நாட்களுக்கு பிறகு நம்முடைய சொந்த பந்தங்களை சந்திக்கிறோம். ஒரு இரண்டு ஆண்டு காலம், ஒரு ஐந்து ஆண்டு காலம் வெளியூர்களுக்கு வியாபார நிமித்தமாகவோ வேறு ஏதேனும் தேவைகளுக்காகவோ போய்விட்டு தாயை, தந்தையை, அண்ணனை, தம்பியை, பிள்ளையை, பெற்றோரை ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்க வந்தால் எப்படிப்பட்ட பாசம் கொப்பளிக்கும். நேற்றைக்கு கூட பத்திரிகையில ஒரு செய்தி வந்தது, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தொலைந்து விட்ட மகனை சந்திக்கிற தாய், அப்படிப்பட்ட உருக்கமான காட்சி என்று பத்திரிகையில் போட்டிருந்தார்கள். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனவனை இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறாங்களா? பாசமும் அன்பும் நேசமும் அப்படியே உருகி ஓடுகிறது. ஒரு மனிதன் மரணித்து பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு, இறைவன் நாடுகிற நாட்களுக்கு பிறகு கியாமத்து நாளையிலே ஒட்டுமொத்த மனித சஞ்சாரமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற தருணத்தில் தன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய ஒரு தாயை ஒரு பிள்ளை சந்தித்தால் எப்படிப்பட்ட பாசம் பெருக்கெடுத்து ஓட வேண்டும். அதுவும் கவலையில துக்கத்துல இருக்கும் பொழுது, உலகத்துல துக்கத்துல பாசம் இன்னும் கூடும். தகப்பனார் மௌத்தாயிட்டாரு, பையன் வெளியூர்ல இருந்து வர்றான், அம்மா வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்காங்க, எப்படி இருக்கும்? சாதாரணமாக சந்திக்கிற பொழுது ஏற்படுகிற நெருக்கத்தை விட கணவனை இழந்து விட்டிருக்கிற நேரத்தில், தந்தை மரணித்திருக்கிற நேரத்தில் ஒரு தாய்க்கும் மகனுக்கும் இடையில ஏற்படுகிற அந்த பாச பிணைப்பு அலாதியானது, வித்தியாசமானது. மத்த நேரத்துல கூட வந்தா எம்மா சும்மா இருக்கியா, நல்லா இருக்கியா, பாசம் பாப்பான் பேசுவான் போய்கிட்டு இருப்பான். இன்றைக்கு தந்தை இழந்த துக்கத்தோடு சேர்ந்து தாயை பார்க்கிற பொழுது மகனை கட்டிப்பிடித்து அழுவாள் ஒரு தாய். சபையிலே நூற்றுக்கணக்கான ஆண்களுக்கு மத்தியிலே தாயை கட்டி அணைத்து அப்படியே கண்ணீர் கொட்டுவான் ஒரு மகன். அப்படிப்பட்ட கொடுமை நிறைந்த ஒரு நேரம் மறுமை நாள். அப்பொழுது தாயை சந்திப்பானாம், தந்தையை சந்திப்பானாம், சகோதரனை சந்திப்பானாம், நண்பர்களை சந்திப்பானாம். எப்படி சந்திப்பான் என்று Quran சொல்கிறது. யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீ. ஒரு மனிதன் தனது சகோதரனை பார்த்துவிட்டு ஓடுவான் விரண்டு. ஐயோடி இவன் எங்க வந்தா இங்க? வ உம்மிஹி வ அபி, தன் தாயை விட்டு, தன் தந்தையை விட்டு, வ சாஹிபத்திஹி வ பனி, தன்னுடைய துணையை விட்டு, தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டு. தாய்மார்களே, கொஞ்சம் அப்படி மனக்கண்களுக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சு பாருங்க. உங்க புள்ள உங்களை தேடி ஓடி வரும் பொழுது புள்ளையை விட்டு நீங்க ஓடுவீங்களா? ஓட முடியுமா? உலகத்துல கற்பனை பண்ணுவீங்களா? அதுவும் புள்ள கையற நிலையில, கஷ்டத்திற்குரிய காலத்துல, வேதனையை உள்ளத்திலே சுமந்து கொண்டிருக்கிற நேரத்துல, இப்பா கவலைப்படாதடா, அல்லாஹ் உனக்கு வழியை காட்டுவான் என்று ஆறுதல் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிற ஒரு தாய் தான் பெற்றெடுத்த பிள்ளையை பார்த்து ஓடுவாளா? போடா, பிள்ளையாவது பெத்தவனாவது அண்ணனாவது தம்பியாவது, அதாவது பரவாயில்லை. அதனை தொடர்ந்து மேலும் அல்லாஹ் சொல்கிறான், கொடுமையிலும் கொடுமை, அவனு ஒரு மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த கேட்டை அதிலிருந்து அவன் தப்பி தப்பித்துக் கொள்வதற்கு வழி கிடைக்காதா என்று யோசிப்பான். அப்படி யோசிச்சு என்ன முடிவுக்கு வருவான் தெரியுமா? அவனுடைய உள்ளம் சொல்லுமா, இவ்வளவு பெரிய தண்டனை இருக்குதே, ஏதாவது நஷ்டஈடு கொடுத்து அல்லாஹ்ட்ட இருந்து தப்பிச்சிருவோமா? என்ன நஷ்டஈடு கொடுக்கிறது? யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அதாபி யௌமிஇதின் பிபனி வஸாஹிபத்திஹி வஅஹி வஃபஸீலத்திஹி அல்லதி துவி வமன் ஃபில் அர்தி ஜமீஅன் சும்ம யுன்ஜி. அவன் நினைப்பானா, யா அல்லாஹ், நான் பெத்து வளர்த்த புள்ள ஒருத்தன் இருக்கான், நிறைய படிக்க வச்சேன், இன்ஜினியர் ஆக்குனேன், டாக்டர் ஆக்குனேன், ஹார்லிக்ஸும் முட்டையும் பூஸ்டும் விவாவும் கொடுத்து கொடுத்து அவனை வளர்த்தேன், அவனை தூக்கி நரகத்துல போட்டுறா அல்லாஹ், என்ன விட்டுறா? என் மனைவிய போட்டுறா அல்லாஹ், என்ன விட்டுறா? என் அண்ணன் தம்பிய போட்டுறா அல்லாஹ், என்ன விட்டுறா? ஒமன் ஃபில் அர்லி ஜமீஆ, யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கிற எல்லா பேரையும் தூக்கி போடலாம், என்ன மட்டும் விட்டுறா ரப்பே. இப்படி உலகத்தையே நஷ்டஈடாக கொடுத்து விட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒருவனுக்கு எண்ணம் ஏற்பட்டால் அது சும்மா நகைச்சுவைக்கு ஏற்படுகிற எண்ணமா? ஒரு சிரிப்புக்காக சொல்லப்படுகிற செய்தியா? என்னமா நடந்துராதா? மொத்த உலகம் நாசமா நாசமா போனாலும் சரி, நான் ஒருத்தன் என்னை நான் காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அச்ச உணர்வு ஏற்பட்டால் அந்த நாள் எப்படிப்பட்ட கவலையை வேதனையை அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள்.
காஞ்சி கிழக்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும் மாநாடு, அகிலத்தாரின் அழகிய முன்மாதிரி முகமது ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அழகிய வஸல்லம் அவர்களின் வழி நடப்போம்.
மதஹப்பை ஒழிப்போம் என்ற முழக்கத்துடன் இன்ஷா அல்லாஹ் வரும் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணிக்கு காஞ்சி கிழக்கு மாவட்ட மாநாடு.
சிறப்புரை சகோதரர் பி Jainul Abdeen,
சகோதரர் முகமது யூசுப்,
சகோதரர் அப்துல் கரீம்.
மாநாடு நடைபெறும் இடம் காஞ்சி கிழக்கு இ சி ஆரில் விஜிபி கோல்டன் பீச் அருகில்.
உங்கள் அனைவரையும் குடும்பத்தோடு அழைப்பது தமிழ்நாடு Thowheedh ஜமாத், காஞ்சி கிழக்கு மாவட்டம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், OnlinePJ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.